HELLO MACHAN, இது எந்த ஊராம்? இது நாகபுரம்.
நாகபுரம். நாகபுரம்.
மகிழூர் நாகபுரம். சரி மச்சான், என்ன கோயில்?
நாகபுரம் கௌரியம்மன் ஆலயம்.
கௌரி அம்மன் ஆலயம் தான். சரியா மச்சான், என்னென்னு சொன்னால் நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டோம் மச்சான். நம்ம அந்த கௌரி அம்மன் அந்த இதுக்கு ஒரு அன்பளிப்பு ஒன்று கொடுத்தாங்க. அந்த அன்பளிப்பு வீடியோ நான் போட்டதால் இப்போ ஒரு உறவு வந்து அவரும் ஒரு அன்பளிப்பு தந்திருக்கிறார். அந்த வீடியோ பார்த்து நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. நிறைய பேர் செய்யாட்டியும் வரும், ஏதாவது ஒரு வழியால் வரும். கௌரி அம்மா வர வைப்பா, அந்த வர வச்சு தான் நீ நாளைக்கு கௌரி காப்புக்காக அவர் ஒரு ஏதாவது அந்த கௌரி காப்புக்காரர்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. என்ன தெரியும் தானே, நம்ம அந்த காய்ச்ச பழங்களை பூஜை சாமான்களை வாங்கி கொடுக்கட்டாமன்னு சொல்லி இப்போ கட்டுமானத்துக்கு கண்டு இல்லை, பூஜை சாமான் வாங்கி கொடுக்க சொல்லி தந்திருக்கிறாரு. அவர் எவ்வளோ வந்து பார்த்துட்டு சொல்லுவோம். என்ன நாங்கள் இதை இருக்கிறத எவ்வளோ வந்து பாருங்க.
10,000 ரூபா இருக்கு.
10,000 ரூபாய் இருக்குண்ணே. சரி, அவர் அப்பாட நினைவு நாள், அதாவது வேலாயுதம் காத்தமுத்து அவங்களோட பேர், நினைவு நாள். இருக்கிற ஊர் வந்து மந்தாரமூலம். மந்தாரமூலம். அந்த வீடியோ பார்த்து உடனே இந்த காசு அனுப்பிக்கார். நாளைக்கு பூஜை சாமானுக்கு தான் இந்த ஒரு அன்பளிப்பு. அவர் அன்பளிப்பை சரியான இதில் முறையில் செஞ்சு கொடுத்தீங்களா நல்ல. எதுவும் சொல்லணுமா?
இப்போ என்னென்னா, இப்போ இந்த இவ்வளோ தூரம் இருந்து இந்த ஆலயத்துக்காக கௌரியம்மன் பூசைக்காக 10,000 ரூபாய் காசு கொடுத்ததுக்காக நாங்கள் அவருக்கு இந்த நேரத்தில்
வேலாயுதம் காத்தமுத்து
நினைவார்த்தத்துக்காக தந்ததுக்காக அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் அவர்களுக்கு பெரிய ஒரு ஆலய பரிபாலன சபையின் சார்பிலும் இந்த கிராம மக்களின் சார்பிலும் பெரிய ஒரு நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது நீங்கள் இப்போ இதுக்கெல்லாம் ஒரு வீடியோ ஆதாரம்னு சொல்லி யோசிக்கக்கூடாது.
இல்லை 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 இல்லை.
ஏன்னாடா இப்போ போட்ட வீடியோவுக்கு தான் கிடச்சிருக்கு.
ஆமாம்.
இது இப்போ நாளைக்கு தானே பூஜை, அதுக்காக தான் இது தந்திருக்கேன். அதை இப்போ எப்படியோ வாங்கி கொடுத்துருங்க பூஜை சாமான்னு.
ஆமாம், கட்டாயம்.
இப்போ கௌரிக்காரா காப்புக்காராக்களுக்கு நல்ல ஒரு திருப்தியாக செய்யத்தானே வேணும். அதுதான் அவர் முன் வந்து செஞ்சிருக்கிறாரு. இந்த அவங்களோட அப்பாவோட நினைவு நாளுக்கு பெரிய ஒரு பிரார்த்திக்கிறேன் மச்சான். மற்றது இந்த மாதிரி நிறைய உறவுகள் வந்து முன் வந்து இந்த கோயிலுக்கு நிறைய இதுகள் இருக்கி பார்த்து உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செய்தாலும் நல்ல மச்சான். கட்டுமானம் நிறைய இது வேலைப்பாடுகள் எல்லாம் முடிஞ்சிருக்கு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு, சிலையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அந்த சிலை செஞ்சாள்ற உதவியையும் சொல்கிறதுக்கு மொத்தமாக தான் சொல்லணும், சரியா?
ஓ சொல்லணும்.
எல்லா நாளும் வீடியோ ஓடையில அது.
போடல போடல.
அப்போ இது அந்த தீர்த்த கிணறுக்கெல்லாம் சாயந்தரம் அந்த கொட்டெல்லாம் பறிச்சிருக்காங்க.
ஓ, கொட்டெல்லாம் பார்த்துருக்காங்க.
பறிச்சிருக்காங்க. நீ ஹவுடா அந்த இதெல்லாம் கட்டி கட்டி முடிஞ்சதுக்கு பிறகு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இடையில நம்ம ஒரு வீடியோ ஒன்று போடுவோம்.
ஓ, வீடியோ போடுவோம் போடுவோம் போட்டு எல்லாரையும் மொத்தப்படுத்தி ஒரு ஒரு வேலை திட்டம் செஞ்சாங்களே, அதனால் வீடியோ போடுவோம்.
அதுக்கிடையில வரும். ஓ, அப்படியே வீடியோ போட்டு ஒரு மாதிரியாக முடிஞ்சு என்ற அளவுக்கு போட்டு விட்டோம்ட்டா தான் மற்ற மற்ற இது ஹெல்ப்புகள் வரும். பொறுப்படுத்திருக்காங்க நீ.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எடுக்கும்போது இன்னும் பல ஆட்கள் வந்து இந்த கோயிலுக்கு செய்யணும்ன்ட்டு ஒரு அன்பளிப்பு வரும், கட்டாயம் வரும்.
வரும் வரும்.
இதை பொறுத்திருந்து பார்ப்போம், சரியா? இந்த கௌரி காப்பை நாளைக்கு நல்லபடியாக முடிச்சிருங்க. அந்த உதவி செய்த அவருக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் மச்சான். பாருண்ணா மட்டுமா.
பாய்.